பாடகர் ஜெயச்சந்திரன் டூ கே கிட்ஸுக்கு இவர் ஒரு பரிச்சயம் இல்லாத ஆளாகவே இருந்தாலும் கூட இவருடைய பாடல்கள் தெரியாம இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இன்னைக்கு கோலிவுட் ரிவைண்ட்ல பாடகர் ஜெயச்சந்திரன் அவர்களை பத்தி தான் பார்க்க போறோம். ஜெயச்சந்திரன் ஜெயச்சந்திரன் அவர்களை ஒரு பாடகராக தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அவர் ஒரு சிங்கர் ஆகிறதுக்கு முன்னாடி மிருதங்கம் தான் பிளே பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு யூத் ஃபெஸ்டிவல் காம்படிஷன் ஒன்றுல யேசுதாஸ் அவர்கள் பாட்டு பாடியிருக்காரு. அங்க அவர் பாடினதுக்காக பெஸ்ட் சிங்கர் அப்படின்ற விருதையும் வாங்கியிருக்காரு. அதே காம்படிஷன்ல தான் நம்ம ஜெயச்சந்திரன் அவர்களும் மிருதங்கம் பிளே பண்ணி பெஸ்ட் மிருதங்கனிஸ்ட் அப்படின்ற அவார்டை வாங்கியிருக்காரு. இப்படி எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு மிருதங்கம் பிளேயரா இருந்தவர் தான் ஜெயச்சந்திரன் அவர்கள். ஆனா ஒரு கட்டத்துல நமக்கு பாடவும் வருமே, ஆனா நம்ம மிருதங்கம் மட்டுமே வாசிச்சுட்டு இருக்கோமே, பாட்டா மிருதங்கமா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷனுக்குள்ள போறாரு. ஒரு கட்டத்துல நீ மிருதங்கம் வாசிக்கிறதை விட பாடுறதுக்கான திறமை உன்கிட்ட நிறையவே இருக்கு, நீ ஒரு பாடகராகிறது இல்லாட்டி பாட்டு கத்துக்கிறது தான் உனக்கான சரியான வழியா இருக்கும் அப்படின்னு ஜெயச்சந்திரன் அவர்களுடைய மாஸ்டர் ராமநாதன் அவர்கள் தான் ஜெயச்சந்திரன் அவர்களை கைட் பண்றாரு. ஜெயச்சந்திரன் அவர்கள் பிறப்பால ஒரு மலையாளி. இதனால மலையாளத்துல தான் முதல்ல பாட ஆரம்பிக்கிறாரு. சுமார் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களை மலையாளத்துல பாடியும் இருக்காரு. என்னதான் அவர் ஒரு மலையாளியாக இருந்தாலும் மலையாளத்துல அவருடைய கரியர் ஆரம்பிச்சிருந்தாலும் கூட தமிழ் மேல இவருக்கு ஒரு பெரிய பற்று இருக்கு அப்படின்னு இண்டஸ்ட்ரியில இருக்கிற எல்லாருமே சொல்றதுண்டு. அதுவும் அந்த காலத்துல இருந்த பாடகர்கள் பாடுறது கேட்டு கேட்டு தமிழ் உச்சரிப்பு எல்லாமே அவருக்கு அத்துப்படி அப்படின்னு சொல்ற அளவுக்கு தமிழ் மேல இவருக்கு இருந்த பற்று ரொம்பவே அதிகமா. இன்னும் சொல்ல போனா தமிழை யாராச்சும் தப்பா உச்சரிக்கிறாங்கன்றது தெரிஞ்சா கோபம் வந்து சத்தம் போடுற அளவுக்கு தமிழ் மேல இவர் கொண்ட ஆர்வம் ரொம்பவே அதிகமா தான் இருந்திருக்கு. இப்படியாக மலையாளம், தமிழ், தெலுங்கு, கன்னடம் அப்படின்னு இவருடைய கரியர் போயிட்டு இருக்கும் போது இளையராஜா அவர்களுடைய இசையில பாடுறதுக்கான வாய்ப்பு இவருக்கு கிடைக்குது. இளையராஜா அவர்களுடைய இசையில ஜெயச்சந்திரன் அவர்கள் மறக்க முடியாத பல நல்ல நல்ல பாடல்களை கொடுத்திருக்காருன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா நாம எல்லாருமே இன்னைக்கு வரைக்கும் கேட்டு கேட்டு ரசிக்கிற முக்கியமான மூன்று பாடல்களை ஒரே நாள்ல ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த கேள்விப்பட்டப்போ எனக்கு ஆச்சரியமாவே இருக்கல. ஏன் அப்படின்னா அந்த மூணு பாடல்களையும் ஒரே நாள்ல பாடுறதுக்கான அத்தனை திறமைகளும் ஜெயச்சந்திரன் அவர்கள் கிட்ட இருந்திருக்கு. அண்ட் அந்த மூணு பாடல்களையும் ஒரே நாள்ல கம்போஸ் பண்றதுக்கான அசாத்திய திறமை இளையராஜா அவர்கள்கிட்டயும் இருந்திருக்கு. அந்த மூணு பாடல்கள் என்னன்னு தானே யோசிக்கிறீங்க. காத்திருந்து காத்திருந்து, ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு, இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே, இந்த டைம்லெஸ் கிளாசிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று பாடல்களையும் தான் ஒரே நாள்ல ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி ஏ ஆர் ரஹ்மான் அவர்களுடைய இசையிலையும் ஜெயச்சந்திரன் அவர்களுடைய மறக்க முடியாத பல பாடல்கள் இருக்கு. ஏ ஆர் ரஹ்மான் அவர்களுடைய தந்தை சேகர் அவர்களுடைய இசையில கூட ஜெயச்சந்திரன் அவர்கள் பாடியிருக்காரு. அப்படி சேகர் அவர்களுடைய இசையில ஜெயச்சந்திரன் அவர்கள் பாட போன ஒரு ரெக்கார்டிங் அப்போ ஏ ஆர் ரஹ்மான் அவர்களுக்கு வயசு ஒன்பதாம். அப்படி ஒன்பது வயசுல ரஹ்மான் அவர்களை மடியில வச்சுட்டு பாட்டு பாடின ஜெயச்சந்திரன் அவர்கள் ஒரு கட்டத்துக்கு அப்புறமா ஏ ஆர் ரஹ்மான் அவர்களுடைய இசையிலேயே பாட ஆரம்பிக்கிறாரு. அதுல முக்கியமான இன்னைக்கு நம்ம கேட்டு ரசிக்கிற நம்ம மனசுல இருந்து பிரிக்கவே முடியாத ஒரு பாட்டு தான் கன்னத்தில் முத்தமிட்டால் திரைப்படத்துல வர ஒரு தெய்வம் தந்த பூவே பாடல். ரஹ்மான் அவர்களுடைய இசையில ஜெயச்சந்திரன் அவர்கள் பாடும்போது ரஹ்மான் அவர்களை ஒரு காலத்துல மடியில வச்சு நம்ம கொஞ்சிக்கிட்டே பாட்டு பாடணுமே, இப்போ அவர் இசையில பாடுற அளவுக்கு வளர்ந்துட்டாரு அப்படின்னு ஆச்சரியமா அவர் கேட்கறது உண்டாம், பாக்குறது உண்டாம். இப்படி இவருடைய கெரியர்ல பல பாடல்கள், பல சாதனைகள், பல விருதுகள், பல பாராட்டுகள் அப்படின்னு போயிட்டு இருக்கும் போது ஒரு சிலர் இவர் வந்து இளையராஜா மாதிரி கொஞ்சம் முன்கோபக்காரர் அப்படின்னு சொல்றது உண்டு. ஏன்னா இவருக்கும் இளையராஜா அவர்கள் மாதிரியே அவருடைய கலை மேலையும் வாழ்க்கை மேலையும் மத்தவங்க மேலையும் அவ்வளோ மரியாதை, அவ்வளோ பக்குவம், அவ்வளோ டிசிப்ளினா இருந்திருக்காரு. ஒரு மிருதங்கம் பிளேயர், அப்புறமா ஒரு பாடகர்னு இருந்தவர் ஒரு சில திரைப்படங்கள்ல நடிக்கவும் செஞ்சிருக்காரு. என்னைக்குமே காலத்தால அழிக்க முடியாத பல நல்ல பாடல்களை தன்னுடைய அழகான குரல் மூலமாக கொடுத்த ஜெயச்சந்திரன் அவர்கள் ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த உலகத்திலிருந்து விடை பெற்றிருந்தாரு. என்னதான் இன்னைக்கு அவர் நம்ம கூட இல்லைனாலும் அவருடைய குரலும் அவருடைய பாடல்களும் என்னைக்குமே நம்ம கூட வாழ்ந்துட்டு தான் இருக்க போகுது. இன்னைக்கு கோலிவுட் ரிவைண்ட்ல ஜெயச்சந்திரன் அவர்களை பத்தி பேசி கிடைச்சதுல ரொம்பவே சந்தோஷம். இந்த மாதிரியான வீடியோஸை மிஸ் பண்ணிடாம பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா YouThamizhaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.